ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியாக இருக்கீங்களா சிஸ்டர்?
குஷியா இருக்கேன் பிரதர்.
ம் ஓகே. இன்னைக்கு அவ்யக்த முரளிலேருந்து முக்கியமான தாரணைக்கான பாயிண்ட்ஸ்லாம் சொல்ல வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
பாபா சொல்றாரு, பிரச்சனை எப்படிப்பட்டதாக இருந்தாலும்
ம்
அது மனதில் ஆகட்டும், உடலில் ஆகட்டும் அல்லது தொடர்பில் ஆகட்டும்,
ம்
எந்த ஒரு ஆத்மாவும் எண்ணத்தில் வரக்கூடாது.
ம்
எண்ணத்தில் கூட ஏதாவது ஆத்மாவோட நினைவு வந்தா அந்த நொடிக்கும் கணக்கு ஏற்படுகிறது.
ம்
எனவேதான் எட்டு பேர் பாஸ் ஆகிறார்கள்.
ம்
விசேஷமாக எட்டு பேருக்கு தான் புகழ் இருக்கு.
ம்
இவ்வளவு ஆழமான விளைவுகள் இருக்குமா? மிக கடினமான பேப்பராக இருக்குது.
ம். ம்
யாருடைய எண்ணத்தில் எவரும் இருப்பதில்லையோ, எந்த பிரச்சனையிலும் எந்த கட்டாயத்திலும் இருப்பதில்லையோ,
ம். ம்
நொடி நேர எண்ணத்தில் கூட இருப்பதில்லையோ, கட்டாய சூழ்நிலையிலும் உறுதியாக இருக்கிறாரோ அவரையே தான் பரிஸ்தா என சொல்லப்படுகிறது.
ம் ஃபஸ்ட்டு டபுள் லைட் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும் சிஸ்டர். டபுள் லைட் அப்படின்னா ஒரு லைட் வந்து நான் ஆத்மா ஒளியாக இருக்கிறேன், நான் ஆத்மா ஒளியாக இருக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு லைட்டு. ரெண்டாவது லைட் வந்து என்னன்னா வெயிட்லெஸ் ஸ்டேஜ், லேசாக இருக்கிறேன், லேசான தன்மை, சுமை இல்லாமல் இருக்கிறது, இதுதான் ரெண்டாவது லைட்டு. அப்போ டபுள் லைட் ஆச்சு இல்லையா? அப்போ பரிஸ்தாவுடைய மகிமை அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூமியின் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு பறக்கும் கலையில் பறக்கக்கூடியவர்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த பூமிங்கிறது இந்த உடலை குறிக்குது, இந்த உடலின் உணர்விலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய ஆத்மா. அப்போ இந்த உடல் பக்கமாக ஈர்ப்பு இருக்கக்கூடாது. அந்த உடல் பக்கமாக ஈர்ப்பு இருக்கக்கூடிய விஷயத்தை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேகம், தேக உறவுகள், தேக பொருட்கள், தேக உலகாய விஷயங்கள், இந்த விஷயங்கள்லேருந்து விடுபட்டு இருக்கணும் ஆத்மா. அதைத்தான் டபுள் லைட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட உடல் உணர்வுலேருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய ஆத்மா சகல சம்பந்தங்கள்லையும் சர்வ சம்பந்தங்கள்லையும் பரமாத்மா தந்தையோடு இணைப்பை ஏற்படுத்தணும். அந்த இணைப்பை ஏற்படுத்துறது கூடவே அந்த இணைப்புக்கான நடைமுறை அனுபவம்னு இருக்கு இல்லையா, இணைப்பை ஏற்படுத்தி அதன்படி நடந்துக்கக்கூடியதாகவும் இருக்கணும். தந்தையா, ஆசிரியரா, சத்குருவா இருக்கேன்னு தந்தை சொல்கிறார். கூடவே நம்ம நண்பனாகவும் இறைவனாகவும் காதலனாகவும் குழந்தையாகவும் எந்த சம்மந்தத்தினாலும் தந்தை வச்சுக்கிட்டாலும் அவருக்கு பிடிச்சது மாதிரி நம்ம நடந்துக்கணும். அவர் கொடுத்த ஸ்ரீமத் படி நாம் நடந்துக்கக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஆனால் இப்படி நடந்துக்கிறதுல தான் என்ன ஆகிடுது அப்படின்னா பர்சன்டேஜ் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாரு.
நூறு பர்சன்டேஜ் தந்தைக்கிட்ட சர்வ சம்பந்தங்களையும் வைக்கிறோம். ஆனால் நடந்துக்கிடும் போது எப்படி நடந்துக்கிறோம்? எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீதம் அப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னா அங்கே பர்சன்டேஜ் வித்தியாசம் வருது பார்த்தீங்க இல்லையா? இந்த பர்சன்டேஜ் வித்தியாசம் அடிப்படையில் தான் எப்படி ஆகுது, பதவி கூட தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறார். நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிறவங்க எட்டு மணி மாலையில் வந்துடுறாங்க. பாஸ் வித் ஹானர் ஆகி சத்தியுகத்து மகாராஜா மகாராணி லட்சுமி நாராயணனா ஆயிடுறாங்க. அதில் பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படின்னா நூற்றி எட்டு மணி மாலை இருக்குது, பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு வருது, அப்புறம் ஒம்பது லட்சத்தில் வரவங்க இருக்காங்க, அப்புறம் ரெண்டு கோடி சத்தியுகத்தின் முடிவில், அப்புறமேலு திரேதாயுகத்தின் இறுதியில் முப்பத்தி மூணு கோடி ஆத்மாக்கள் வராங்க இல்லையா? அப்போ இதன் அடிப்படையில் தான் இந்த வரிசை கிரமம் ஏற்படுது. அப்போ நீங்கள் நூற்றுக்கு நூறு பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பாபா சொல்ல வராருங்க. இப்போ இது நூறு பர்சன்டேஜில் இல்லாமல் எழுபத்தஞ்சு எண்பதுன்னு பர்சன்டேஜ் வித்தியாசப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பூமியின் மீது கொண்ட ஈர்ப்பு அப்படின்னு சொல்கிறார். பூமின்னா எதை சொன்னார்? உடலை சொன்னார். அப்போ இந்த தேகம், தேக உறவுகள், தேக பொருட்கள், தேக உலகாய விஷயங்கள் பின்னாடி ஆத்மா ஈர்க்கப்படுறது காரணத்தினால தான் தந்தை கிட்ட சர்வ சம்பந்தங்களை நூறு சதவீதம் வச்சாலும் தந்தை சொன்ன விஷயத்த நடைமுறைப்படுத்துறதுல அதன்படி நடந்துக்கிறதுல வித்தியாசப்படுறீங்க. யார் நூற்றுக்கு நூறு பாஸ் பண்ணுறாங்களோ அவங்க பாஸ் வித் ஹானர் ஆகிறாங்க. பர்சன்டேஜில் போகிறவங்க அதுக்கேற்ற மாதிரி வரிசை கிரமமான பதவியில் போகிறாங்க. இதுதான் ஆழமான விளைவுகளாக இருக்குது அப்படின்னு புரிய வச்சுருக்காரு. அப்போ எந்த தேகத்தின் உறவுகளையும் நான் ஆதாரமாக வச்சுக்கிட மாட்டேன், எனக்கு ஒரு தந்தை தான் ஆதாரம் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் கிடையாது. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட கட்டாயத்தின் பேரில் இருந்தாலும் உறுதியாக நீங்கள் பரமாத்மாவின் ஆதாரத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்படிப்பட்டவங்கள தான் பரிஸ்தா அப்படின்னு சொல்ல முடியும். ரிஸ்தா அப்படின்னா உறவுகள், பரிஸ்தா அப்படின்னா ஆத்மாக்களோடு எந்த உறவும் கிடையாது, பரமாத்மா கூட தான் சகல உறவுகளும் அப்படின்னு இருக்கவங்கள தான் பரிஸ்தான்னு சொல்ல முடியும்னு விளக்கம் கொடுத்துருக்கார் அப்பா. Okay, thank you. Om Shanti.